VAKVATHINI EDUCATION YouTube channel. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது tenth standard English the attic. இந்த லெசன்ல இருக்கிற paragraph கொஸ்டின் தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. Give a detailed account of all thoughts and questions in the narrator's mind while accompanying the Aditya from the tea shop to Sanyal's house. அதாவது என்ன அந்த ஆத்தருக்கு வந்து என்ன ஒரு நிறைய மனசுல வந்து எண்ணங்களும் கொஸ்டினும் வந்து நெரேட்டருக்கு வந்து ஓடிட்டே இருக்கு அவரோட மைண்ட்ல. ஆதித்யா வந்து அந்த டீ ஷாப்ல இருந்து சானியல் வீட்டுக்கு ஹவுஸுக்கு வந்து போயிட்டு வரதுல இருந்து நிறைய தாட்ஸ் அண்ட் கொஸ்டின் வந்து அவர் மனசுல வந்து ஓடிட்டே இருக்கு. அது என்னென்ன அப்படின்றத இந்த இந்த கொஸ்டின்ல வந்து கேட்டிருக்காங்க. தீம் பாருங்க, thoughts and questions in the narrator's mind. Narrator மைண்ட்ல ஏற்பட்ட அந்த தாட்ஸ் எண்ணங்களும் அந்த வினாக்களும் தான் இந்த என்னென்ன இருக்கு அது அதான் தீமா வந்து கொடுத்துருக்காங்க. Thoughts and questions in the narrator's mind. The narrator and Aditya visited Aditya's village after twenty nine years. The நெரேட்டரும் and ஆதித்யாவும் இந்த ஸ்டோரியில வந்து யாரை பத்தி சொல்லியிருக்காங்கன்னா ஆதித்யா வந்து சொல்லியிருக்காங்க. ஆதித்யா சானியலை பத்தி. இந்த ஆதித்யாவோட ஃப்ரெண்டு தான் பாத்தீங்கன்னா இந்த நெரேட்டர். இந்த ஸ்டோரி வந்து எழுதுறவர் தான் நெரேட்டர்னு சொல்றாங்க. த நெரேட்டர் அண்ட் ஆதித்யாவும் எங்க பண்றாங்க, விசிட்டட் பண்றாங்க, ஆதித்யாஸோட வில்லேஜுக்கு வந்து போறாங்க. எப்போ போறாங்கன்னா வந்து ஆஃப்டர் டுவெண்ட்டி இருபத்தொம்போது வருஷம் கழிச்சு வந்து அந்த வில்லேஜுக்கு வந்து போறாங்க. They saw Sasanka Sanyal at Nagan uncle's tea shop. அங்க வந்து யாரை பாக்குறாங்கன்னா சசங்கா அப்படின்ற சசங்கா சானியல் அப்படின்ற ஒருத்தரை வந்து பாக்குறாங்க. அவரு யாரு எந்த இடத்துல பாக்குறாங்க, நாகன்ஸ் நாகன் அங்கிளோட டீ ஷாப்ல வந்து அவரை வந்து மீட் பண்றாங்க. He suddenly stood up and recited the poem Pan Raksha by Tagore. உடனே அவர் வந்து அந்த நேரத்துல சடனா வந்து எழுந்து நின்னு ஒரு போயம் வந்து ஒப்பு ரிசைட்டட்னா என்னதுன்னா போயம் வந்து ஒப்புவிக்கிறாரு. ரிசைட்டட்னா ஒப்புவித்தல்னு அர்த்தம். என்ன ஒப்புவிக்கிறாருன்னா போயம். என்ன போயம்னா தாகூருடைய போயம் பன் ரக்ஷா, P A N R A K S H A, Pan Raksha, Pan Raksha. இந்த போயம் வந்து ஒப்பிக்கிறாரு. The narrator noticed a sudden change in Aditya's expression. இந்த போயம் சொன்ன உடனே இந்த நெரேட்டர் வந்து நோட்டீஸ் பண்றாரு, ஆதித்யாவோட எக்ஸ்பிரஷன் வந்து சடனா வந்து சேஞ்ச் ஆச்சு அவர்கிட்ட. அதை வந்து நோட்டீஸ் பண்றாரு நம்ம narrator. He asked the reason for it, to which Aditya did not answer but enquired Nagan about Sanyal. அதாவது இத பத்தி வந்து அவர் கேக்குறாரு, என்ன ரீசன் அப்படின்னு வந்து கேக்குறாரு. பட் ஆனா ஆதித்யா வந்து எந்த ஒரு பதிலுமே வந்து அதுக்கு வந்து சொல்லல, எந்த ஆன்சருமே அதுக்கு பண்ணல அவரு. பட் வந்து என்கொயரி, ஆனா என்ன விசாரிக்கிறாருன்னா நாகனை பத்தி ஆஹ் விசாரிக்கிறாரு. பட் என்கொயர் நா நாகன் கிட்ட வந்து சானியலை பத்தி வந்து விசாரிக்கிறாரு. எந்த ஆன்சருமே அவர் கேட்டதுக்கு சொல்லாம என்கொயர் மட்டும் பண்றாரு. சானியலை பத்தி நாகன் அங்கிள் கிட்ட விசாரிக்கிறாரு. When Aditya expressed his wish to visit his old house, உடனே என்ன பண்றாருன்னா ஆதித்யா எக்ஸ்பிரஸ் பண்றாரு இவர்கிட்ட வந்து நம்ம நம்ம போய் நம்மளோட விசிட் ஓல்டு ஹவுஸை வந்து விசிட் பண்ணலாம் அப்படின்னு வந்து எக்ஸ்பிரஸ் பண்றாரு, சொல்றாரு அவர்கிட்ட. The narrator thought that he wished to recollect memories. They reached the house and he went straight to the attic. அதாவது நரேட்டர் நினைக்கிறாரு, ஆஹ் ஆதித்யா வந்து ஓல்டு அவங்க வீட்டுக்கு போகணும்னு நினைக்கிறோன்னே நான் சொன்ன உடனே இவர் என்ன நினைக்கிறாரு, இந்த நரேட்டரு இவரோட தாட் என்ன நினைக்கிறாருன்னா, இவர் வந்து அவங்க பழைய வீட்டுக்கு போயிட்டு பழைய மெமரிஸ் எல்லாம் வந்து ரீகலெக்ட் போறாரு, ரீகலெக்ட் பண்ண போறாரு போல, அதுக்காக தான் அங்க போறாரு அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனா ஆஹ் ஆதித்யா என்ன பண்றாருன்னா அந்த வீட்டுக்கு வந்து ரீச் ஆன உடனே என்ன பண்றாருன்னா ஸ்ட்ரெயிட்டா டு the attic. ஆட்டிக்னா என்னது, பரன். அந்த பரன் கிட்ட வந்து போறாரு. When Aditya got a silver medal in the attic. அங்க போயிட்டு பரன் மேல இருந்த ஒரு சில்வர் மெடலை வந்து எடுக்கிறாரு. He heaved a sigh of relief. அது எடுத்த உடனே தான் அவர் வந்து பெருமூச்சு வந்து விடுறாரு. ஏதோ ஒரு கிடைச்ச சந்தோஷம் வந்து அவருக்கு கிடைக்காது. Not knowing what it was. The narrator asked the reason. But ஆனா நரேட்டர் வந்து என்னன்னு தெரியல அவருக்கு, எந்த விஷயம் இவர் எடுத்த உடனே இவர் சந்தோஷப்படுற எதுவுமே அவர் நரேட்டருக்கு வந்து தெரியல. நரேட்டர் ஆஸ்க்டு the reason வந்து கேக்குறாரு. பட் ஆதித்யா என்ன பண்றாரு, reply that he would get the answer soon. நான் உனக்கு வந்து அதுக்கான ஆன்சர் வந்து விரைவில் வந்து உனக்கு கிடைக்கும் அப்படின்றத மட்டும் தான் ரிப்ளை பண்றாரு. Later they went to the jeweller to find out the weight of the medal. Later அந்த பரன்ல இருந்து அந்த மெடலை எடுத்த பிறகு என்ன பண்றாங்கன்னா இவங்க வந்து ஜுவல்லர் கிட்ட வந்து போயிட்டு அதோட அந்த மெடலோட வெயிட் எவ்வளோ அப்படின்றத வந்து ஃபைண்ட் அவுட் பண்றாங்க. Then they went to Kaviraj's house where Sanyal stayed. என்ன அதை ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டு எங்க போறாங்கன்னா உடனே கேபிராஜஸ் ஹவுஸ்க்கு வந்து போறாங்க. அங்கதான் வந்து யாரு தங்கியிருக்காங்க, சானியல் வந்து ஸ்டே ஸ்டே பண்ணியிருக்காரு. அதனால அங்க அவரை பார்க்கறதுக்காக அங்க போறாங்க. Aditya confessed Sanyal about his act of stealing his medal which he had got for recitation. Aditya வந்து கன்ஃபஸ் பண்ணிக்கிறாரு Sanyal about his act of stealing. அதாவது சானியல் வந்து ஆஹ் தெரிஞ்சுக்கிறாரு இவரு தான் வந்து ஆதித்யா நம்மளோட மெடலை வந்து ஆஹ் திருடின்னு போனவருன்னு தெரிஞ்சுக்கிறாரு. ஆனா அதுக்கு வந்து ஸ்ட்ரெயிட்டா அவர்கிட்ட வந்து அந்த கோவத்தை காட்டாம வந்து என்ன பண்றாரு, அந்த போயம் அந்த ரிசிடேஷன் அந்த போயம் ஒப்பிக்கிறது மூலமா ஆஹ் வந்து அவருக்கு உணர்த்தணும்ன்றது ரிசிடேஷன் பண்றாரு. Only then the narrator got answer for all the question in his mind. இந்த விஷயம் தெரிஞ்ச பிறகுதான் வந்து அந்த நரேட்டருக்கு வந்து அவருக்கான எல்லா கொஸ்டினுக்கான வந்து ஆன்சரும் வந்து கிடைச்சது. அதாவது இவர் வந்து ஆதித்யா வந்து சானியலோட மெடலை வந்து சின்ன வயசுல திருடிட்டு வந்து போயிட்டு இருப்பாரு. திருடிட்டு போயிட்டு அவரோட வீட்டுல பரன்ல வச்சுக்கிறாரு. இப்போ இருபத்தொன்பது வருஷம் கழிச்சு அவரை பார்த்த உடனே அவரோட தப்பை வந்து உணர்ந்து அந்த மெடலை வந்து திரும்ப எடுத்துட்டு வந்து கொடுக்குறாரு. இதுதான் ஆஹ் இது கொடுக்குறாரு. இந்த விஷயம் எல்லாம் நான் நெரேட்டருக்கு வந்து தெரியாது. இந்த விஷயம் எல்லாம் நடந்த பிறகுதான் அவரோட கொஸ்டின் எல்லாமே வந்து answer கிடைச்சது. இதோட மாரல் பாத்துங்க. Sometimes question are complicated but answer are simple. இந்த கொஸ்டின் நமக்கு மனசுக்குள்ள இருக்கிற கொஸ்டின் வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டடா இருந்தாலும் answer பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளா இருந்தது. இவ்வளோ பெரிய குழப்ப இவ்வளோ பெரிய விஷயத்துக்கு பின்னாடி அந்த மெடல் வந்து கொடுக்குற ஒரு சின்ன ஒரு விஷயம் வந்து ஒளிஞ்சிருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அடுத்து செகண்ட் கொஸ்டின் பார்க்கலாம். Man does change with time. What were the various changes that came about in Aditya? அதாவது ஒரு மனுஷன் வந்து எப்பவுமே ஒரே டைம்ல ஒரே மாதிரி வந்து இருக்க மாட்டான். சம்டைம்ஸ் வந்து சேஞ்ச் ஆகிறதுக்கு வந்து சான்சஸ் இருக்கு. அதை பத்தி சொல்றாங்க. இதோட தீம் பாருங்க. Man does change with time. ஏதோ ஒரு நேரத்துல ஒரு மனுஷனால மாற்றத்தை வந்து அவனுக்குள்ள வந்து ஏற்படுத்திக்க முடியும். இந்த கொஸ்டின்ல அதை பத்தி தான் சொல்லியிருக்காங்க. Aditya and the narrator went to Aditya's village after twenty nine years. இந்த ஸ்டோரி பாத்தீங்கன்னா திரும்ப திரும்ப அந்த கதையே பத்தி தான் வந்து திரும்ப சொல்லியிருப்பாங்க. ஆனா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஜேர்னல்ல வந்து சொல்லியிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின்ல பாத்தீங்கன்னா வந்து அதே ஸ்டோரி தான், ஆனா வந்து இந்த நெரேட்டருக்கு வந்து மனசுல என்னென்ன கொஸ்டின்லாம் வந்து ஏற்பட்டதுன்றத பத்தி சொல்லியிருக்காங்க. செகண்ட்லயும் அதே answer தான், அதே ஸ்டோரி தான் வரும். பட் வந்து என்னன்னா அவ அந்த எப்படி ஆதித்யா வந்து அவரோட எண்ணம் வந்து சின்ன வயசுல இருந்ததை விட திடீர்னு ஒரு சேஞ்சஸ் வந்து அவருக்கு உருவா வச்சாதுன்ற அந்த வச்சு அந்த தீமை வச்சு இந்த கொஸ்டினை வந்து கேட்டிருக்காங்க. ஆதித்யாவும் நெரேட்டரும் எங்க பண்றாங்க? ஆதித்யாவோட வில்லேஜுக்கு வந்து எத்தனை வருஷம் கழிச்சு போறாங்க? ஆஃப்டர் டுவெண்ட்டி நைன் இயர்ஸ் கழிச்சு வந்து இருபத்தொன்பது வருஷம் கழிச்சு போறாங்க. They saw Sasanka Sanyal at Nagan's uncle tea shop. யாரை பாக்குறாங்க? சசங்கா சானியலை டீ ஷாப்ல, நாகன் அங்கிளோட டீ ஷாப்ல வந்து பாக்குறாங்க. Sanyal suddenly stood up and the and began to recite the poem. Sanyal உடனே என்ன பண்றாரு? உம் சடனா வந்து எழுந்து நின்று ஒரு போயம் வந்து ஒப்பிக்கிறாரு. அது என்ன? பான்ரக்ஷா பை வந்து யார் எழுதியிருக்காங்க? தாகூர் எழுதின போயம் வந்து சொல்றாரு. There was sudden change in Aditya's expression. அதை பார்த்த உடனே அவர் ஆதித்யாவோட எக்ஸ்பிரஷன் வந்து சடனா ஒரு ஒரு சேஞ்சஸ் வந்து ஏற்படுது. Aditya remembered about the medal he had stolen from Sanyal a long time ago. Aditya வந்து அப்பதான் ரிமெம்பர் பண்ணி ஞாபகப்படுத்தி பாக்குறாரு அபவுட் அந்த மெடலை பத்தி. இவர் வந்து ஸ்டோலன் பண்ணிருப்பாரு. யார்கிட்ட இருந்தா? சானியல் கிட்ட இருந்து லாங் டைம் அவரோட சின்ன வயசுல வந்து திருடி இருப்பார். லாங் டைம் ரொம்ப நாளுக்கு முன்னாடி அவர்கிட்ட திருடின அந்த மெடல் வந்து ஞாபகம் வருது. Once Aditya was jealous of Sanyal when he got a medal for recitation of Tagore's poem. அப்ப அந்த வயசுல என்ன நடந்திருக்கும்னா ஆதித்யா வந்து சானியல் வாங்கின அந்த மெடலை பார்த்து வந்து ரொம்ப பொறாம வந்து பட்டு என்ன பண்ணிருப்பாரு, அந்த மெடலை வந்து அவர் வந்து சானியல் கஷ்டப்பட்டு போய் ஒப்புவிச்சு வாங்கின மெடலை இவர் வந்து ஸ்டோலன் திருடி இருப்பாரு. Aditya took the medal to show his father and never return it back. அதாவது என்ன சொல்லிட்டு வாங்குவாராம் ஆதித்யா, அந்த மெடலை வந்து நான் எங்க அப்பா கிட்ட காமிக்கிறேன் அப்படின்னு வாங்கிட்டு வந்தவர் திரும்ப வந்து ரிட்டர்ன் பண்ணாம அவரே வந்து வச்சுக்கிட்டாராம். It back, அதாவது நெவர் ரிட்டர்ன், திரும்ப கொடுக்காம அவரே வந்து வச்சுக்கிட்டாரு. ஆதித்யா ரிமெம்பர்ட் ஆல் this, எல்லாத்தையுமே ஆதித்யா வந்து நினைச்சு வந்து பாக்குறாரு. He felt he felt guilty the he felt அதெல்லாம் நினைச்சு பாக்குறப்போ அவருக்கே ஒரு கில்ட்டி ஃபீலிங்கா வந்து வருது, நம்ம தப்பு பண்ணிட்டோம் அப்படின்ற ஒரு ஃபீல் வந்து ஏற்படுது. He retrieved the stolen medal from his house. திரும்ப வந்து என்ன நினைக்கிறாருன்னா அந்த மெடல் நம்ம வீட்ல இருந்து மீட்டு, ரீட்ரீவ்டுன்னா என்னது, திரும்ப மீட்டு எடுத்துட்டு வரணும் அப்படின்னு வந்து நினைக்கிறாரு. He went to Saniel and asked him if he remembered his schoolmate named Aditya. இவர் என்ன நினைக்கிறாருன்னா வென்ட்டு திரும்ப சானியல் கிட்ட வந்து போய் வந்து கேக்குறாரு, உங்களுக்கு வந்து ஞாபகம் இருக்கா உங்களோட ஸ்கூல்மேட் வந்து ஆதித்யா அப்படின்னு வந்து கேக்குறாரு. சானியல் வந்து சொல்றாரு, told him that he recognised him and got angry with him for stealing his medal. அவர் வந்து சானியல் வந்து என்ன சொல்றாருன்னா ரெகக்னைஸ் பண்ணிக்கிறாரு. ரெகக்னைஸ் பண்ணதும் இல்லாம அவர் மேல வந்து ரொம்ப கோவமா இருக்கேன், என்னுடைய மெடல் அவன் வந்து திருடிட்டான் அப்படின்னு வந்து கோவத்தோட சொல்றாரு. Aditya justified Saniel's anger and grievance. அதாவது ஆதித்யாவும் வந்து ஜஸ்டிஃபை பண்ணிடுறாரு, அவரோட கோபம் வந்து நியாயமானது தான், அவரோட குறை வந்து சொல்றது நியாயமானது அப்படின்னு வந்து உணர்றாரு, ஜஸ்டிஃபை பண்ணிக்கிறாரு. He wanted to prove that he was not the same as he had been earlier. ஆனா இப்போ வந்து என்ன நினைக்கிறான்னா நம்ம வந்து ப்ரூவ் பண்ணணும், நம்ம வந்து முன்னாடி சின்ன வயசுல இருந்தது போல இப்ப இல்ல அப்படின்றத வந்து ப்ரூவ் பண்ணணும்னு நினைக்கிறாரு. He wanted to prove that he was not the same, அப்ப இருந்த மாதிரி நான் இப்ப இல்ல, he had been earlier, சின்ன வயசுல இருந்த மாதிரி நான் இல்லன்றத ப்ரூவ் பண்ணணும்னு நினைக்கிறாரு. Realizing his mistake, இப்போ அந்த சின்ன வயசுல பண்ண தப்ப இப்ப ரியலைஸ் பண்ணி உணர்றாரு. Aditya told man does change with time. Aditya வந்து சொல்றாரு, மே ஒரு மனுஷன் வந்து ஏதோ ஒரு நேரத்துல கண்டிப்பா வந்து சேஞ்ச் ஆவான் அப்படின்றத வந்து சொல்றாரு. And offered Saniel the cost of the medal. ஆமா, ஆனா அதுக்கு அதுக்கப்புறம் அவரோட சேஞ்ச் ஆனதும் இல்லாம அந்த மெடலுக்கான வந்து காசை வந்து ஆஃபர் பண்றாரு. எவ்வளவு அது பைசானா பாத்தீங்கன்னா அந்த மெடலோட பைசா one hundred and fifty rupees வந்து அந்த மெடலோட பைசா வந்து ஆஃபர் பண்றாரு. பட் சானியல் என்ன ப்ரிஃபர் பண்றாருன்னா the medal, எனக்கு அந்த பைசா வேணாம், எனக்கு அந்த மெடல் தான் வேணும் அப்படின்னு வந்து ப்ரிஃபர் பண்றாரு. So Aditya gave it to him. கடைசி அந்த மெடலை வந்து ஆதித்யா வந்து சானியல் கிட்ட வந்து கொடுத்துட்றாரு. இதுதான் வந்து ஒரு மனுஷன் வந்து ஒரே மாதிரி சின்ன வயசுல ஒரு பொறாமப்பட்டு அடுத்தவனோட மெடலை திருடினவன் இன்னைக்கு வந்து அந்த தப்பை உணர்ந்து தன்னுடைய ஃப்ரெண்டு கிட்டயே வந்து தப்பை உணர்ந்து அந்த மெடலுக்கான பைசாவும் கொடுக்குறான். அவர் வந்து என்ன பண்றாரு, எனக்கு அவரோட மனசுல எவ்வளவு ஏக்கம் இருக்கும் பாருங்க, அந்த மெடல் தான் வேணும்னு இன்னமும் அவ்வளவு கஷ்டமான சூழ்நிலையும் எனக்கு அந்த பைசா வேணான்னு வேணான்னு சொல்லிட்டு அவரோட மெடலே வந்து திரும்ப வந்து அவர் வாங்கிக்கிறாரு. இதோட மாரல் பாருங்க, time changes and we change with it. நம்ம டைம் வந்து நேரம் வந்து ஒரு ஒரு நேரத்துக்கும் வந்து மாறிட்டே இருக்கும். நம்மளும் அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் மாறிக்கணும். நம்மளுக்கிட்ட கெட்ட கெட்ட குணங்கள் கெட்டது இருந்தாலும் அதை மாத்திக்கிட்டு நல்லதா வந்து மாத்திக்கணும். இதுதான். அடுத்த கொஸ்டின் பாருங்க. Give a brief character sketch of Sasanka Sanyal. Sasanka சானியலை பத்தி அவரோட கேரக்டரை பத்தி பிரீஃபா வந்து எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லியிருக்காங்க. இதோட theme character sketch of Sasanka Sanyal. Sasanka Sanyal is Aditya's old schoolmate. Sasanka சானியல்ன்றவர் யாருன்னா ஆதித்யாவோட ஓல்டு ஓல்டு ஸ்கூல்மேட், ஸ்கூல் சின்ன வயசுல ஸ்கூல் படிச்ச ஒரு ஃப்ரெண்டு, ஸ்கூல்மேட், அவர் கூட படிச்சவர். Once Sanyal got a silver medal for recitation of Tagore's poem. ஒரு நாள் வந்து சானியல் ஒரு சில்வர் மெடல் வாங்குறாரு. எதுக்காகனா அவரோட தாகூரோட போயம் வந்து ஒப்பிச்சு அதுக்கான சில்வர் மெடல் வந்து வாங்குறாரு. Aditya was jealous of him. He stole Sanyal's medal. Aditya வந்து அதை பார்த்து வந்து ஜெலஸ், ரொம்ப பொறாமப்பட்டு என்ன பண்றாரு, he stole Sanyal's medal. Sanyal medal இவர் வந்து ஸ்டோல் பண்ணிக்கிறாரு. Aditya moved to Calcutta and lived a comfortable life. அத சின்ன வயசுல அவர் திருடிட்டாரு. திருடிட்டு வந்து வீட்டுக்கு போயிடுறாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆதித்யா அந்த ஊர்லயே இல்ல. அவங்க ஃபேமிலி வந்து எங்க மூவ் பண்ணிக்கிறாங்கன்னா கல்கத்தாக்கு வந்து மூவ் ஆயிடுறாங்க. அண்ட் லிவ்டு அவங்க வந்து நல்ல ஒரு பணக்கார லைஃப், கம்ஃபர்டபுளான லைஃப் வந்து ஆதித்யா வந்து அங்க வாழ்றாரு. On the other hand Sanyal lead a cursed life. ஆனா அது ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா சானியல் வந்து ஒரு எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்றாராம், ஒரு கர்ஸ்டு லைஃப்னா என்னன்னா சபிக்கப்பட்ட ஏதோ ஒரு கஷ்டமான ஒரு சபிச்ச மாதிரியான ஒரு கஷ்ட காலத்துலதான் வந்து இவரோட வாழ்க்கை வந்து நடக்குது. He sold his lands for his daughter's marriage. இவரோட நிலத்தை எல்லாமே வந்து அவரோட மகளோட கல்யாணத்துக்காக வந்து வித்துறாரு. அவருக்குன்னு எதுவுமே இல்லை. அது இல்லாம he lost his wife and only son son a year ago. அது அவங்க ஒய்ஃபும் வந்து இறந்துடுறாங்க. அவங்களோட ஒரே ஒரு சன்னும் வந்து இறந்தும் போயிடுறாரு. இதனால அவர் ரொம்ப வாழ்க்கையே ரொம்ப சபிக்கப்பட்ட வாழ்க்கையா வந்து இருக்குது. He was forced to stay in Jogesh Kabiraj's house, who was his father's friend. இவருக்கு யாருமே இல்லை அப்படின்றதுனால கஷ்டமா இருக்கிறதுனால இவர் எங்க வந்து ஃபோர்ஸா வந்து ஸ்டே பண்ணியிருக்காருன்னா ஜாகேஷ் கேபிராஜ் இவரோட யாருன்னா ஹவுஸ்ல வீட்டுல தான் ஸ்டே பண்ணியிருக்காரு. இவர் வந்து யாருன்னா அவங்க அப்பாவோட ஃப்ரெண்டு, அவங்க வீட்டுல தான் வந்து ஸ்டே பண்ணியிருக்காரு. In spite of his suffering, he paid money for his tea and biscuit in Nagen's tea shop. இவர் இவ்வளோ கஷ்டத்துலயும் இவரோட சஃபரிங்லும் இருந்தா கூட இவர் வந்து என்ன பே கரெக்டா வந்து பே பண்ணுவாராம். இவரோட நாகன்ஸ் அங்கிள் டீ ஷாப்ல பிஸ்கெட்டும் டீயும் வந்து குடிச்சிட்டு அதுக்கான பைசாவை கரெக்டா வந்து பே பண்றுவாருன்னு சொல்றாங்க.
Though he recognized Aditya, he did not uh, show his anger. அந்த டீ ஷாப்ல பாத்தீங்கன்னா ஆம், யாரை மீட் பண்றாருன்னா ஆதித்யா வந்து ரெகக்னைஸ் பண்ணிக்கிறாரு. He recognised Aditya. ஆதித்யாவை இவரு ரெகக்னைஸ் பண்ணிடுறாரு சசாங்கா. He did not show his, ஆனா பார்த்த உடனே ஒரு கோவத்தை வந்து வெளிப்படுத்தல. Sanyal was a man of innocence who expressed his grievances politely by just reciting the poem. இவர் வந்து ஆம், ஒரு இன்னசென்ட்டான மனுஷன்றதுனால என்ன பண்றாருன்னா அவரோட கோவத்தை வந்து டைரக்டா வெளிப்படுத்தாம ஒரு போயம் மூலமா வந்து வெளிப்படுத்துறாரு. பொலைட்லி சைலண்டா என்ன பண்றாரு, ஒரு போயம் வந்து பாடுற ஒரு சொல்லி அவரோட கோபத்தை வந்து வெளிக்காட்டுறாரு. For for which he had got the medal. அந்த போயம் பாத்தீங்கன்னா இவர் வந்து சொல்லி தான் அந்த மெடலை வந்து வாங்கியிருப்பாரு. அந் அதனால அந்த போயம் வந்து சொல்றாரு. He later admitted that he could not control his anger and behaved indifferently. அதுக்கப்புறம் இவரால ரொம்ப கோவத்தை க கட்டுப்படுத்த முடியாம வந்து ஆஹ் அவரோட ஆங்கரை வந்து இன்டிஃபரண்டா வந்து வெளிப்படுத்துறாரு. அப்பயும் வந்து ரொம்ப ஃபோர்ஸா காட்டியிருக்க மாட்டேன், இன்டிஃபரண்டா வந்து வெளிப்படுத்துறாரு. In spite of his poverty, he did not accept the money for his medal from Aditya. இவரோட இவ்வளோ கஷ்டமான சூழ்நிலையிலும் பாவர்ட்டி வறுமையில் இருக்கிற போதும் இவர் வந்து did not accept the money for his இவர் மெடல். ஆதித்யா ஆஹ் வந்து சானியல் கிட்ட வந்து மெடலுக்கு பதிலா பைசா கொடுப்பாரு. ஆனா அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாரு. Instead he wanted his medal back. எனக்கு வந்து அந்த பைசா வேணாம், எனக்கு திரும்பவும் அந்த மெடல் தான் வேணும் அப்படின்னு வந்து சொல்றாரு. For him the medal is the recognition which is more valuable. இவரு பொறுத்தவரையும் அந்த மெடல் வந்து அவருக்கான ஒரு ரெகக்னைஷனா அவரோட இருந்ததுனால இவருக்கு வந்து ரொம்ப வேல்யூபிளா வந்து திங்க் பண்ணி எனக்கு அந்த மெடல் தான் வேணும் அப்படின்னு வந்து சொல்றாரு. Though Sanyal suffered a lot, he proved that he had an acute sense of self respect. Sanyal வந்து ரொம்ப கஷ்டமான சஃபர் லாட் ஆஃப் நிறைய கஷ்டத்தை அனுபவிச்சாலும் இவர் வந்து prove that he had an acute sense of self, ஆனால் செல்ஃப் ரெஸ்பெக்டோட தான். அக்யூட்னா என்னன்னா தீவிரமான, ஒரு தீவிரமா எவ்வளவு கோவம் இருந்தாலும் ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்டோ தான் செல்ஃப் ரெஸ்பெக்டோட தான் ஒரு எக்ஸ்பிரஷனை வந்து வெளிப்படுத்தியிருப்பாரு. இதோட மாரல் பார்த்தீங்கன்னா வந்து self respect is the root of discipline. நம்ம எந்த சூழ்நிலையிலும் எவ்வளவு கோவமா எவ்வளவு விரோதமா இருந்தாலும் எந்த சூழ்நிலை நம்ம செல்ஃப் ரெஸ்பெக்டோட இருந்தாதான் அது நம்மளோட டிசிப்ளினுக்கு வந்து ஒரு அடையாளமா வந்து இருக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இப்போ பாத்தீங்கன்னா நம்ம மூணு கொஸ்டின் வந்து இந்த லெசன்ல paragraph கொஸ்டின் வந்து பார்த்தோம். மூணு கொஸ்டினுமே பாத்தீங்கன்னா வந்து ஒரே ஸ்டோரினை பத்தி சோ ஸ்டோரியை பத்தி தான். ஆனா வந்து அந்த கேரக்டருக்கு ஏத்த மாதிரி கொஞ்சம் வந்து மாடிஃபை பண்ணி வந்து எழுதியிருப்பாங்க.
இப்போ இந்த மூணு கொஸ்டினும் வந்து தனித்தனியா படிக்கிறவங்க வந்து படிக்க முடியும்னு நினைக்கிறவங்க வந்து படிச்சுக்கலாம். இல்ல எனக்கு இந்த மூணுமே வந்து படிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு, எனக்கு இவ்வளவு பெருசு படிக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த paragraph question, general paragraph question, இந்த ஒரு கொஸ்டின் வந்து படிச்சிட்டீங்கன்னாவே போதும். நீங்க அந்த மூணு கொஸ்டினும் வந்து படிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த மூணு கொஸ்டின் எது கேட்டாலுமே நீங்க இந்த கொஸ்டினே வந்து எழுதிட்டு வந்தாலும் உங்களுக்கு வந்து ஃபுல் மார்க் கண்டிப்பா வந்து போடுவாங்க. படிக்க முடியும்னு நினைக்கிறவங்க மூணு கொஸ்டினும் தனித்தனியா படிச்சுக்கோங்க. என்னால முடியலன்னு சொல்றவங்க ஜென்ரல் paragraph கொஸ்டினா இதை ஒண்ணு படிச்சீங்கன்னாவே போதும். நீங்க மூணு கொஸ்டின்ல எது கேட்டாலும் வந்து இதை வந்து ஆன்சர் பண்ணலாம். இப்போ இந்த கொஸ்டினை பார்க்கலாம். இந்த கொஸ்டின்லயும் வந்து அதே ஃபுல் ஸ்டோரி வந்து கொடுத்துருக்காங்க. ப்ரோஸ் பாருங்க, ப்ரோஸ்ன்னு எழுதிங்க ஹெட்டிங்ல the attic. Author பாத்தீங்கன்னா வந்து சத்யஜித் ராய். தீம் பாத்துங்க, time changes one's attitude. The narrator and Aditya went to Aditya's village after twenty nine years. இதுல திரும்ப திரும்ப கதை கேட்கறப்ப உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிடும். திரும்ப தான் அதே கதை தான் சொல்ல போறேன். The narrator and Aditya, நரேட்டரும் ஆதித்யாவும் எங்க போறாங்க? ஆதித்யாவோட வில்லேஜுக்கு டுவெண்ட்டி நைன் இயர்ஸ்க்கு அப்புறம் வந்து போறாங்க. They saw Sasanka Sanyal, Aditya schoolmate, at Nagen's uncle tea shop. அங்க யாரை பாக்குறாங்கன்னா வந்து சசங்கா சானியலை பாக்குறாங்க. அவர் யாருன்னா வந்து ஆதித்யாவோட ஸ்கூல்மேட். எங்க பாக்குறாங்கன்னா நாகன் அங்கிளோட டீ ஷாப்ல வந்து அவரை மீட் பண்றாங்க. Once Aditya had stolen Sanyal's silver medal which he got for reciting the poem Panraksha by Tagore. Um, இது வந்து பாத்தீங்கன்னா ஒன்ஸ் ஒரு காலத்துல ஆதித்யா வந்து சின்ன வயசுல என்ன பண்ணிருப்பாரு, ஸ்டோலன் சானியலோட சில்வர் மெடலை வந்து ஸ்டோலன் பண்ணிருப்பாரு. எதுக்காக அந்த எப்படி கிடைச்சதுன்னா அவருக்கு வந்து அவர் வந்து சானியல் வந்து ரிசைட்டிங் போயம் வந்து பன்ரக்ஷான்ற போயம் வந்து தாகூரோட போயம் வந்து ஒப்பி ஒப்பிச்சு அதுல வந்து வின் பண்ணி சில்வர் மெடல் வந்து வாங்கியிருப்பாரு. அதை வந்து நம்ம யார் ஆதித்யா வந்து ஸ்டோலன் பண்ணிருப்பாரு. Both Aditya and Sanyal remembered all these. இப்ப ரெண்டு பேருமே வந்து ரெமெம்பர் பண்ணிக்கிறாங்க. ஆதித்யாவும் சரி சானியலும் சரி அந்த விஷயத்த வந்து திரும்ப வந்து ரெமெம்பர் பண்ணிருக்காங்க, ஞாபகம் வச்சிருக்கிறாங்க ரெண்டு பேருமே. Sanyal suddenly stood up, recited the same poem and left the place to express his anger. Sanyal என்ன பண்றாரு, அந்த அந்த டீ ஷாப்ல அந்த ஆதித்யா வந்து பார்த்த உடனே இது ரிமெம்பர் பண்ணிக்கிறாரு. ஆனா அவர் கோபத்தை வந்து டைரக்டா காட்டாம சடனா வந்து எழுந்து நின்னு அந்த போயம், அவர் எந்த போயம் வின் பண்ணி அந்த பிரைஸை வின் பண்ணாரோ அதே போயமை திரும்ப வந்து சொல்லி முடிச்சுட்டு அந்த பிளேஸ்ல இருந்து கோபத்தோட வந்து வெளியே வந்துடுறாரு. Aditya felt guilty and retrieved the stolen medal from the attic of his house and heaved a sigh of relief. Aditya வந்து ரொம்ப வந்து அதை நினைச்சு வந்து கில்ட்டி ஃபீலிங்கா வந்து கில்ட்டியா வந்து ஃபீல் பண்ணுவாரு.
ஆதித்யா கில்ட்டியா ஃபீல் பண்ணிட்டு என்ன பண்றாருன்னா, அந்த ஸ்டோலன் மெடல் வந்து எங்க வச்சிருக்காருன்னா அவரோட பழைய வீட்டுல வந்து ஆட்டிக்ல வந்து வச்சிருப்பாரு, பரண் மேல வந்து வச்சிருக்காரு. அந்த அதை போய் வந்து தேடி வந்து ஹீவ்டிய சை பார்த்த உடனே sigh of relief, heaved sigh of ரிலீஃப்னா அதை பார்த்த உடனே ரொம்ப பெருமூச்சு விடுறாரு. அப்பா கண்டுபிடிச்சிட்டோம் இந்த மெடல் அப்படின்ட்டு பெருமூச்சு விட்டுக்கிறாரு. அந்த narrator wondered why Saniel was behaving indifferently and why Aditya was emotional. ஆனா அந்த நெரேட்டர் வந்து ரொம்ப ஆச்சரியமா பாக்குறாரு. ஏன் வந்து நெரேட்டர் பத்தி இதை பத்தி எதுவுமே தெரியாது இல்லையா, அதனால இந்த நெரேட்டர் வந்து ஒண்டர் ஆச்சரியத்தோட பாக்குறாரு, ஏன் வந்து சானியல் வந்து இப்படி பிஹேவ் பண்றாரு இன்டிஃபரண்டா, அண்ட் ஆதித்யா வாஸ் எமோஷனலா வந்து ஆதித்யா வந்து இப்படி இருக்காரு ஏன் அப்படின்னு வந்து ஒண்டரா பாக்குறாரு. So he asked the reason for it, to which Aditya replied that he would get his answer soon. இதை பத்தி ரீசன் என்ன ரீசன் சொல்லிட்டு நெரேட்டர் வந்து ஆதித்யா கிட்ட வந்து கேக்குறாரு. ஆனா ஆதித்யா என்ன ரிப்ளை பண்றாரு, தென் இதுக்கான ஆன்சர் வந்து கெட் his answer சூன், விரைவில் வந்து உனக்கு கிடைக்கும் அதுக்கான ஆன்சர் அப்படின்னு வந்து சொல்றாரு. They both went to Kabiraj's house where Saniel was staying. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா ரெண்டு பேரும் எங்க போறாங்க, கேபிராஜ் ஹவுஸ்க்கு வந்து போறாங்க. அங்கதான் வந்து யாருன்னா நம்ம சானியல் வந்து ஸ்டே பண்ணிருக்காரு அவங்க வீட்டுல. அவங்க வீட்டுக்கு போறாங்க. Aditya's justified Saniel's anger and apologized for apologized for stealing his medal அப்படின்னு. அதாவது ஆதித்யா வந்து அவரோட தப்புக்கான வந்து ஆஹ் தப்பு வந்து புரிஞ்சுக்கிறாரு. புரிஞ்சுட்டு சானியல் கிட்ட போய் மன்னிப்பு வந்து கேக்குறாரு. சானியல் வந்து கோபத்தோடு இருக்காரு பாத்தீங்களா, என்னோட மெடலை அவன் திருடிட்டு போயிட்டான்ட்டு அவர்கிட்ட போய் அவரு அவரோட கோபம் வந்து நியாயமானதுன்னு அப்படின்னு உணர்ந்து ஆதித்யா வந்து சானியல் கிட்ட மன்னிப்பு வந்து கேக்குறாரு. அவரு நான் வந்து உன்னோட மெடலை வந்து ஸ்டீல் பண்றதுக்கு மன்னிச்சிடுன்னு வந்து கேக்குறாரு. By saying man does change with time and offered him the cost of the medal. Man ஒரு மனுஷன் வந்து எப்பவுமே சின்ன வயசுல இருந்தா போல இருக்க மாட்டான், ஒரு நேரத்துல கண்டிப்பா மாறுவான் அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேக்குறாரு. அண்ட் என்ன பண்றாருன்னா அவர்கிட்ட ஆஃபர் அது மெடலுக்கான பைசா வந்து எவ்வளோனா one hundred and one hundred and fifty ருபீஸை வந்து கொடு ஆஃபர் பண்றாரு. ஆனா வந்து சானியல் வந்து was poor, he prefer the medal as it was a recognition. ஆனாலும் சானியல் பாத்தீங்கன்னா அந்த டைம்ல ஏழ்மையா இருந்த போதிலும் என்ன ப்ரிஃபர் பண்றாரு, எனக்கு பைசா வேணாம், எனக்கு அது பதில் என்னோட மெடல் தான் வேணும், அதுதான் என்னோட ரெகக்னிஷனுக்கான எனக்கு ஒரு அடையாளம் அப்படின்றத வந்து சொல்றாரு. அவரோட டேலண்ட்டுக்கான ஒரு அடையாளமா இருக்கிறதுனால அதை தான் வந்து ப்ரிஃபர் பண்றாரு நம்ம Saniel. Aditya gave the medal to Saniel. Aditya என்ன பண்றாரு, அந்த மெடலையே சானியல் கிட்ட கொடுத்துடுறாரு. Thus this story clearly depicts the changes change of Aditya's attitude and Saniel's Self respect. இந்த ஸ்டோரி நம்மளுக்கு கிளியர்லா வந்து எதை வந்து சொல்லுதுன்னா, ஆதித்யாவோட ஆட்டிடியூட் வந்து ஒரு டைம்ல வந்து எவ்வளவுதான் கெட்டவனா இருந்தாலும் ஒரு டைம்ல நல்லவனா மாறத்துக்கு சான்சஸ் இருக்கு. அவரோட ஆட்டிடியூட் சேஞ்சஸ் பத்தியும், அதே சமயத்துல சானியல் வந்து எவ்வளவு செல்ஃப் ரெஸ்பெக்டடோ இருந்திருக்காரு அப்படின்றத பத்தியும் நமக்கு வந்து தெளிவா வந்து சொல்லியிருக்காங்க. மாரல் பாத்தீங்கன்னா, man does change with time. ஒரு மனுஷன் எந்த நேரத்துலயும் வந்து நல்லவனா மாறத்துக்கு வந்து டைம் இருக்கு அப்படிதான் இதோட மாரல். இதோட ஸ்டோரி வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சு புரியலனாலும் ரெண்டு மூணு தடவை வந்து நீங்க வீடியோ வந்து போட்டு கேட்டு பாருங்க, நல்லாவே உங்களுக்கு வந்து புரியும். இந்த கதையை நல்லா புரிஞ்சிட்டீங்கன்னா நீங்க வந்து அழகா வந்து ஓனா வந்து எழுதிட்டு வந்து ஃபுல் மார்க் வந்து எடுக்கலாம். இவ்வளோ பெருசா இருக்குன்றே அப்படின்றத பத்தி நீங்க ஃபீல் பண்ணவே தேவையில்ல. நீங்க கதையை வந்து புரிஞ்சுக்கிட்டாவே போதும், அழகா வந்து ஈஸியா வந்து எழுதலாம். ஒன்ஸ் வந்து உங்களுக்கு லாஸ்டா வந்து அந்த கதையை வந்து நான் வந்து சொல்றேன். ஆதித்யா அப்படின்றவர் இருக்காரு. ஆதித்யாவோட ஃப்ரெண்டு தான் நம்ம நெரேட்டர், இந்த ஸ்டோரியை வந்து எழுதினவர். இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கன்னா, அவங்க ஒரு ஆதித்யாவோட ஆன்சிஸ்டர் முன்னோர்கள் வில்லேஜ் அவங்க வாழ்ந்த காலத்து அந்த வீட்டுக்கு வந்து போறாங்க. எத்தனை வருஷம் கழிச்சு போறாங்கன்னா இருபத்தொன்பது வருஷம் கழிச்சு அந்த வீட்டுக்கு வந்து போறாங்க. அங்க வந்து ஒரு டீ ஷாப்ல வந்து நாகாஸ் அவங்களோட மாமா, நாகாஸ் மாமா அங்கிள் சொல்லுவாங்க, அவங்களோட நாகன் அங்கிள் அவரோட டீ ஷாப்ல வந்து டீ சாப்பிட்றாங்க. டீ சாப்பிட சொல்ல பாத்தீங்கன்னா வந்து சசங்கான்றவர் வந்து பாக்குறாங்க. சசங்கா வந்து யாருன்னா நம்ம ஆதித்யாவோட ஸ்கூல்மேட். ஆஹ் அவரு வந்து ரெண்டு பேரும் அவர் பார்த்த நாகா அவர் வந்து சசங்கா வந்து இந்த ஆதித்யா பார்த்தவனே மனசுக்குள்ள ஒரு கோபம். அந்த கோபத்தை டைரக்டா வந்து வெளிப்படுத்தாம ஒரு பன் ரக்ஷா அப்படின்ற ஒரு போயம் வந்து ஒப்பிக்கிறாரு. அது தாகூரோட போயம். ஏன் அதை ஒப்பிக்கிறாருன்னா பாத்தீங்கன்னா, இந்த போயம் வந்து அவர் ஒப்பிச்சுதான் வந்து சின்ன வயசுல ஸ்கூல்ல வந்து அவருக்கு வந்து சில்வர் மெடல் வந்து கிடைச்சிருக்கும். அதனால அதை ஒப்பிச்சாதான் அவருக்கு வந்து ஆதித்யாவுக்கு வந்து ஞாபகம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒப்பிச்சுட்டு ஃபாஸ்டா வந்து கிளம்பி போயிடுறாரு. அந்த போயம் வந்து கேட்ட உடனே நம்ம தாகூ நம்ம ஆதித்யாவுக்கு வந்து ஞாபகம் வந்துடும், இவர் தான் வந்து சசாங்கா அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வந்த பிறகு அவர் மனசுல வந்து ஒரு குற்ற உணர்ச்சி ஏற்படும். நம்ம வந்து நம்ம சின்ன வயசுல அவர் வந்து ஏமாத்தி அவரோட மெடலை வந்து நம்ம திருடிட்டு வந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வரும். உடனே அவர் வந்து வீட்டுக்கு வந்து போவாரு. வீட்டுல வந்து அவர் பரண் மேல அந்த ஆஹ் மெடலை வந்து ஒளிச்சு வச்சிருப்பாரு. அந்த மெடல் அங்க போயிட்டு அந்த பரன்ல வந்து தேடி அந்த மெடலை வந்து எடுத்துட்டு வந்து ஆஹ் ஜுவல்லர் ஷாப் போயிட்டு அது எவ்வளவு வந்து வேல்யூ இருக்குன்னு பார்ப்பாங்க. One fif one hundred and fifty rupees வந்து இருக்கும். அந்த பைசாவை வந்து அவரு சானியல் கிட்ட வந்து கொடுக்கறதுக்கு வந்து அவங்க வீட்டுக்கு போவாங்க. சானியல் என்ன ஆஃபர் பண்ணுவாரு, எனக்கு அந்த பைசா வேணாம், எனக்கு மெடல் தான் வேணும் அப்படின்னு சொல்லுவாரு. திரும்ப அந்த மெடலே வந்து மன்னிப்பு கேட்டு வந்து கொடுத்துருவாரு. நான் செஞ்சது தப்பு, என்னோட நான் சின்ன வயசுல தெரியாம தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சாரி சொல்லி அந்த மெடலை வந்து அவங்க சானியல் கிட்டே வந்து ஆதித்யா வந்து கொடுத்துருவாரு. இதுதான் வந்து இந்த ஸ்டோரி. இந்த ஸ்டோரி தான் திரும்ப திரும்ப வேற வேற ஜேர்னல்ல வந்து கேட்டிருப்பாங்க. ஆனா இதுதான் வந்து அதோட ஸ்டோரி அர்த்தம். நீங்க எந்த ஸ்டோரி கே எப்படி கொஸ்டின் கேட்டாலும் இந்த ஸ்டோரி உங்களுக்கு அது மூணு கஷ்டமா இருந்ததுன்னா இதையே வந்து டைரக்டா வந்து இந்த கொஸ்டினே வந்து நீங்க எழுதலாம். இது நான் கண்டிப்பா வந்து ஃபுல் மார்க் வந்து கிடைக்கும். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.